தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். நித்திய சுதுகிரிய பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் சுதி தோஸ்திரமும் நமஸ்காரம் உண்டாக்கடுவது. ஆமேன். எனக்கு தாயும் தந்தையுமாய் இருக்கின்ற எனது மூவர் இறைவா, இதோ இந்த நேரத்தில் குழந்தை இயேசுவின் வழியாக காலை கண் விழித்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரை என்னை பராமரித்து உமது அளவில்லாத கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். இன்று நான் செய்த ஒவ்வொரு வேலையிலும் என் வழியாக உம்மை கண்டார்கள் என்று சில நோயாளர்கள் சொல்லும் பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆம், உமது வாழ்வை பிரதிபலிக்கும் விதமாக என் வாழ்வு தொடர்ந்து அமைய உம்மை மன்றாடுகின்றேன். அன்பு குழந்தை இயேசுவே, ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் நல்ல உறக்கத்தை கொடுத்து மீண்டும் ஒரு விடியலை காண செய்தருளும். அவர்களுக்காக பணிபுரியும் ஒவ்வொரு பணியாளர்களையும் ஆசிர்வதித்தருளும். அவர்களுக்கு பொறுமையும் அன்பையும் நிதானத்தையும் கொடுத்து எல்லா நோயாளர்களையும் நல்ல முறையில் கவனித்துக்கொள்ள தேவையான சக்தியை தந்தருள வேண்டும் என்று மன்றாடுகின்றேன். ஆமேன்.